எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட எவ்வளோ லேபர் காஸ்ட் ஆகும், எவ்வளோ மெட்டீரியல் காஸ்ட் ஆகும், என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ தேவைப்படுங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். மறக்காம ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். டோட்டல் பில்டிங் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சிமெண்ட் பேக் மட்டும் நானூற்றி அறுபது மூட்டை தேவைப்படும். அதோட ப்ரைஸ் என்னங்கிறத கொடுத்துருக்கேன். ரிவர் சாண்ட் அப்படி இல்லைன்னா M sand, P sand use பண்ணுவோம். ரிவர் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே யூஸ் பண்ணலாம். எம் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டு வேலைக்கும், பி சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வேலைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ரிவர் சாண்ட் இருபத்தி நாலு யூனிட், எம் சாண்ட் பதினஞ்சு யூனிட், பி சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணால் மொத்தம் ஒம்பது யூனிட் தேவைப்படும். நெக்ஸ்ட்டு முக்கா ஜல்லியும் ஒன்றரை ஜல்லியும் எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத சொல்கிறேன். இந்த முக்கா ஜல்லியும் ஒன்றரை ஜல்லியும் காங்கிரீட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவாங்க. முக்கா ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு யூனிட்டும், ஒன்றரை ஜல்லி அதாவது ஃபார்ட்டி எம்எம் ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு யூனிட்டும் தேவைப்படும் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. டோட்டலாக இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு eight mm, twelve mm, sixty mm வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூவாயிரத்தி எழுநூறு கிலோ கம்பி தேவைப்படும். அதோட ரேட் என்னங்கிறத கொடுத்துருக்கேன். இந்த எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு செங்கல் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கல் தேவைப்பட்டிருக்கு. ஒரு கல்லோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா வந்திருக்கு. பேஸ்மெண்ட் லெவலில் கிராவல் ஃபில் பண்ணியிருக்கோம். மொத்தமாக இருபத்தி நாலு யூனிட் இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ண வாங்கியிருக்கோம். எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஒர்க்குக்கு மொத்தம் அமௌண்ட் எவ்வளோ செலவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் செலவாயிருக்கு. பெயிண்டிங் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுறது இந்த பில்டிங்க்கு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் செலவாயிருக்கு. வுட் ஒர்க்குக்கான மொத்த செலவு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாயிருக்கு. டைல்ஸு, கிரானைட், கடப்பகள் இதுக்கெல்லாம் அறுபத்தஞ்சாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் செலவாயிருக்கு. டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணால் பன்னெண்டுலேருந்து பன்னெண்டே முக்கால் லட்சம் வரைக்கும் செலவாயிருக்கு. டோட்டல் லேபர் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை லட்சத்துலேருந்து எட்டே கால் லட்சம் வரைக்கும் செலவாகும் இந்த எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு.